வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜனவரி 23 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். மாலத்தீவுக்கு கிழக்கு புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி கிழக்கு வடகிழக்கு காற்றை மன்னார் வளைகுடா குமரி கடலிலே வலுவாக ஈர்த்து கொண்டு வந்து குவிக்கிறது. தொடர்ந்து இந்த காற்று 30ஆம் தேதி வரை 31ஆம் தேதி வரை இந்த இடத்துல இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மாலத்தீவிற்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட கடற்பகுதிகளில் மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதிகளில் வலுவான காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு, தூத்துக்குடி கொழும்பு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு அச்சுறுத்தும் வகையில் இருந்த காற்று சற்று இடைவெளி கொடுக்கும் என்று, அதாவது தீவிரம் குறைந்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பெரிய அளவிலே தீவிரம் குறைவதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. கண்டிப்பாக அச்சுறுத்தல் நிறைந்த காற்று குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் 30ஆம் தேதி வரை இருந்து கொண்டே இருக்கும். காரணம், இந்த காற்று சுழற்சி மாலத்தீவு லட்சத்தீவுக்கு இடைப்பட்ட பகுதிக்கு சற்று மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் மீண்டும் அது மாலத்தீவு பகுதி அருகே திரும்பி வந்து நிலை பெற்று தொடர்ந்து கிழக்கு வடகிழக்கு காற்றை இலங்கையின் தெற்கு பகுதிகளிலும் இலங்கையின் தென்கிழக்கு பகுதிகளிலையும் மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதியிலையும் குமரி கடற் பகுதிகளிலையும் குமரி முனைக்கும் மாலத்தீவிற்கும் இடைப்பட்ட பகுதிகளிலையும் தொடர்ந்து வலுவாக வீச செய்யும். ஆனால் அந்த காற்று விட்டு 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 வீசும் பொழுது 60 கிலோமீட்டர் வேகத்தில் கூட சில இடங்களில் இருக்கலாம். 45 கிலோமீட்டருக்கு வேகம் குறையாத காற்று குமரி கடலில் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் சீராக வீசும் காற்று 35-40 தான் இருக்கும். விட்டு விட்டு வீசும் காற்று அவ்வப்பொழுது 45லிருந்து 55, ஓரிடங்களில் 65 கூட இருக்கலாம். 31ஆம் தேதி வரைக்கும் இந்த காற்று குமரி கடலில் இருக்கும். அது மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி, இலங்கையோட தெற்கு பகுதி, தென்மேற்கு வங்கக்கடலில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த காற்று இருக்கும். அதாவது ராமேஸ்வரத்திற்கு தெற்கே கண்டிப்பாக அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் தொடங்கி ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் கடலோர பகுதி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து மீன்பிடிக்க செல்பவர்கள் கண்டிப்பாக எடை குறைந்த படகில் மீன்பிடிப்பது சவால். ராமேஸ்வரத்திற்கு தெற்கே வேண்டாம். விட்டு விட்டு வீசும் காற்று உங்களை திசை மாற்றி கொண்டு சென்றுவிடும். அச்சுறுத்தும் காற்று, அலைக்கழிக்கும் காற்று இருக்கிறது. அதாவது சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசலுக்கு கூட இது அச்சுறுத்தும் காற்றாக தெரிகிறது. ஆகவே எந்திர படகில் மீன்பிடித்தால் கூட அச்சுறுத்தும் காற்றாகத்தான் தெரிகிறது 30ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும்.
ஆகவே இந்த காற்று சுழற்சி அங்கே இருந்து கொண்டு காற்றை வலுப்பெறச் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரத்தில் பெரிதாக அச்சுறுத்தும் காற்று இல்லாவிட்டாலும் இடையிடையே அவ்வப்பொழுது 35-40 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு காற்று இருந்து கொண்டிருக்கும் இடையிடையே. ஆனால் வடகடலோரம் டெல்டா கடலோரத்தில் மீன் பிடிக்கலாம். ஆனால் இடையிடையே திடீரென்று ஒரு காற்று கடற்பகுதிகளில் தரையை ஒட்டிய கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் தொடங்கி சற்று ஆழ்கடல் வரைக்கும் விட்டு விட்டு வீசும் காற்று இருக்கும். அது 35 தான். ஆனால் தெற்கே போக போக, அதாவது டெல்டாவிற்கு தெற்கே இருக்கும் காற்றை விட தூத்துக்குடி கடலோரத்தில், அதாவது புதுக்கோட்டை கடலோரத்தை விட ராமநாதபுரம் கடலோரத்திற்கு கூடுதலாக இருக்கும். ராமேஸ்வரத்திற்கு தெற்கே தொடங்கி மாலத்தீவு வரைக்கும் இடைப்பட்ட கடற்பகுதிகளில் வலுவான காற்று விட்டு விட்டு வீசும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இது 1ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 1க்கு மேல் உங்களுக்கு மீன்பிடித்தலுக்கு ஒரு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவரை நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். முயற்சி செய்தால் அது வடகடலோரத்தில் மட்டுமே நீங்கள் மீன்பிடித்தலுக்கு முயற்சி செய்யலாம். வேண்டாம், ராமேஸ்வரத்திற்கு தெற்கே அச்சுறுத்தும் காற்று இருக்கு. தயவு செய்து சற்றே அதை யூகித்து, அதாவது தரைப்பகுதியில் கூட இன்றைக்கு மதியம் இருக்கும். கன்னியாகுமரியிலையும் தூத்துக்குடி கடலோர பகுதியிலையும் தரைப்பகுதிகளில் கூட கிழக்கு வடகிழக்கு காற்று வலுவாக இருக்கும். அதை நீங்கள் அறிந்து அப்பொழுது கடலில் எப்படி இருக்கும் என்பதை கணக்கிட்டு கொண்டு யூகித்து கொண்டு இறங்க வேண்டும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் மீன்பிடித்தலுக்கு அந்த பகுதிகளில் தடையும் விதித்திருக்கிறது என்பதை உணர வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடுமையான வெள்ளப்பெருக்கு இலங்கையில் பல்வேறு இடங்களில் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக மழை பொழிவு அவ்வப்பொழுது இடையிடையே இருந்தாலும் மலைகள் பகுதிகளில் அதிகமான மழைப்பொழிவை கொடுத்து அணைகளை நிரப்பி இருக்கிறது. அணைகள் நிரம்பி உபரி நீர் மதகுகளிலே, அதாவது மதகுகளின் எண்ணிக்கை படிப்படியாக திறக்கப்பட்டிருக்கூடிய மதகுகளின் எண்ணிக்கை அதிகப்படுத்தப்பட்டிருக்கிற காரணத்தினாலே தாழ்வான பகுதிகளிலே வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. ஆறுகளிலே வெள்ளப்பெருக்கு இது தொடர்ந்து அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. தற்பொழுது இலங்கையிலும் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கூட திரிகோணமலை, அம்பாறை, ஹம்பந்தோட்டா, காலி, கண்டி போன்ற ஒட்டுமொத்த இலங்கை பகுதிகளுக்கு பெரும்பாலான தெற்கு முக்கால் பகுதிக்கு மழைப்பொழிவு இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக இன்று அம்பாறை சுற்றுவட்டார பகுதி விட்டு விட்டு மழைப்பொழிவுகள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தூறல் சாரல் குறைந்தபட்சம் இருக்கும். ஏற்கனவே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இருக்க இடமில்லாமல் உறங்க இடமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கூடிய இலங்கையினுடைய பல்வேறு பகுதி மக்கள் மேலிருந்து பொழியக்கூடிய இந்த தூறல் சாரல் கூட உங்களுக்கு இடையூறாக அமையும். ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் இந்த மழைப்பொழிவு இலங்கைக்கு இருக்கிறது. கண்டிப்பாக இலங்கையோட தெற்கு கால் பகுதி கண்டிப்பு கனமழை இருக்கிறது. அதாவது அம்பாறை, கண்டி, கோட்டைக்கு தெற்கே, அதாவது காலி, அம்பந்தோட்டா, அம்பாறை சுற்றுவட்டார பகுதி நல்ல ஒரு மழைப்பொழிவை இன்றைக்கும் நாளைக்கும் வரக்கூடிய 27ஆம் தேதி வரைக்கும் கூட, ஏன் அடுத்த நிகழ்வும் அந்த இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கத்தான் செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இலங்கையோட அம்பாறை கண்டிக்கு தெற்கே மழை பொழிவு தொடர்ந்து 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரை இருந்து கொண்டுதான் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் 28ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு. அடுத்த நிகழ்வால் 28லிருந்து அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு. 28லிருந்து மழைப்பொழிவு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் கொடுக்கும். 28, 29, 28 கூட அது திரிகோணமலை வரைக்கும் தான் கொடுக்கும். 29 முல்லைத்தீவு வரைக்கும் கொடுக்கும். 30ஆம் தேதி யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து ஒட்டுமொத்த இலங்கைக்கு மீண்டும் மழை இருக்கு. ஆனால் பெரிய அளவிலே பாதிக்கும் மழையாக இல்லை, அச்சப்பட வேண்டாம். புயலோ மண்டலமோ எதுவும் இல்லை. இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வெள்ளம் சற்று வடிய தொடங்கினாலும் முற்றிலுமாக விலகுவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், மலைப்பகுதிகளில் கொஞ்சம் மழை இருந்து கொண்டு கொஞ்சம் ஓரளவிற்கு இந்த ஓடும் தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கும். ஆறுகளில் எப்பொழுதும் வெள்ளப்பெருக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஏற்கனவே வெள்ளம் பாதித்த தெற்கு பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அது உறுதியாக நம்பப்படுகிறது. அம்பாறைக்கு தெற்கே, அதாவது டேனியா மற்றும் அம்பந்தோட்டா இடைப்பட்ட பகுதிக்கு கண்டிப்பாக மழை இருந்து கொண்டே இருக்கும். அந்த மலைப்பகுதிகளில் எல்லாம் இலங்கையோட கல்முனை மற்றும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதிகளில் கண்டிப்பாக மழை வரக்கூடிய பிப்ரவரி 2ஆம் தேதி வரை இருக்கும். 28 வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் எட்டும். 29 கண்டிப்பாக யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைக்கு எட்டும். 30, 31 மற்றும் பிப்ரவரி 1 தேதிகளில் ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழை இருக்கிறது. ஆனால் அச்சுறுத்தும் பாதிக்கும் மழை இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அச்சப்பட வேண்டாம். இவையெல்லாம் நீங்கள் வருங்காலத்தில் ஒரு திட்டமிடுவதற்காகத்தான் இந்த அறிக்கை. ஏற்கனவே அறுவடை செய்த நெல் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் தானியங்கள் முற்றிலுமாக நீரில் மூழ்கி மொத்தமாக சேதமடைந்து விட்டது. பல இடங்களிலே ஒரு நெல் கூட மீட்டெடுக்க முடியவில்லை என்பதுதான் வேதனை. இந்த நிலையில இருக்க இடம் கூட இல்லாமல் தவிப்பது வேதனை அளிக்கிறது. உங்களுடைய வேதனையில் நானும் பகிர்ந்து கொள்கிறேன். இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன், விரைவிலே ஒரு நல்ல ஒரு வானிலை கொடுத்து நல்ல ஒரு சீதோஷ நிலை மாறி, அதாவது தேவைக்கு மழைப்பொழிவை கொடுத்து அறுவடை நேரத்தில் இடையூறு கொடுக்காத மழையாக மழை விவசாயத்துக்கு ஏற்றதாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த அறிக்கையை நிறைவு செய்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.